இன்னொன்றை சொல்லுகின்றேன், தமிழகத்தில் நாம நடத்திய நீண்ட போராட்டம் தான் ஒரு மாத கால பல்வேறு போராட்டங்கள். தமிழக அரசு வழக்கறிஞர்களுடைய கோரிக்கையை ஏற்று அதனுடைய நியாயத்தை புரிந்து ஒரு நபர் ஆணையத்தை அமைத்திருக்கிறது. நாங்கள் பாராளுமன்றத்திலும் திமுக சார்பிலே நாங்கள் விவாதத்தை எழுப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த போராட்டம் இன்றைக்கு டெல்லி வரை நாம் கொண்டு வந்ததால் இன்னைக்கு அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம், அகில இந்திய ஆல் இந்தியா பார் கவுன்சில் இந்த போராட்டத்தை எடுக்க வேண்டும் என பல்வேறு மாநில பார் கவுன்சில் இன்றைக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு காரணம் ஜாக்குடைய போராட்டம், அதனுடைய விளைவுதான். அதே நேரத்தில் இந்த போராட்டம் பற்றி பரவுகின்ற நேரத்தில் நாம் அடுத்த கட்ட நகர்வுகளை எப்படி கையாள்வது, எப்படி முன்னெடுப்பது என்பதை மிக கவனமாக ஜாக் நிர்வாகிகள் வழக்கறிஞர் சங்கங்களோடு கலந்து, பிற மாநில வழக்கறிஞர்களோடு கலந்து பேசி நாம் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுக்கணும். இறுதியாக ஒன்றை சொல்லுகின்றேன், இந்த போராட்டத்தை மிக கடுமையான பணி சுமைகளுக்கிடையில் ஜாக் நிர்வாகிகள் தங்களுடைய தலைமையை நிரூபித்திருக்கிறார்கள். இந்த டெல்லி போராட்டத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர்கள் பெரிய அரசியல் பின்புலம் சார்ந்தவர்கள் அல்ல. வழக்கறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்களோ, வழக்கறிஞர் சங்கம் என்ன சொல்லுகிறதோ அதை தலைமை நாங்கள் செய்து முடிக்கிறோம் என இன்றைக்கு டெல்லி போராட்டத்தை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடைசியா நம்ம சொல்லணும்னா, போராட்டத்தை இந்தியா முழுமைக்கும் பரவுகின்ற தெரிகின்ற நேரத்தில் அந்த வெளி தீபத்தை நாம் இன்னும் உயர்த்தி பிடிக்கணும் என்ற வேண்டுகோளோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நன்றி.